எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம நோஸ் வரைகிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் water colour தான் யூஸ் பண்ணியிருக்கேன், எமர்ஷன் பெயிண்ட்டு. இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலர் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கு ரெட்டு, சிக்னல் ரெட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து yellow colour, signal red, yellow, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் ப்ளூ. இது நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த கலரும் பாக்கி இருக்காமல் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ளூ, ரெட்டு, எல்லோ மூணு கலர் மிக்ஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு அதே கலரை கொஞ்சம் எடுத்து இதுலேருந்து நம்ம ஸ்கின் கலர் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் எடுத்துக்கோம்ல, நம்ம மிக்ஸ் பண்ணது, அது கூட நம்ம ஒயிட் மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்கின் கலர் கிடைக்கும். நீங்கள் தனியாக மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நம்ம எடுத்துருக்கிற கோல்டன் ப்ரௌனு அதுலேயே ஸ்கின் கலர் மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின்னுக்கு தேவையான டார்க்கு உங்களுக்கு இதுலேயே கிடச்சிரும். இப்போ இதில் டார்க்கு லைட்டு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ண அந்த அதே கலர்லேயே சேமாக பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். அந்த ஸ்கின்னுக்கு ஏற்ற டார்க்கு, அந்த ஸ்கின்னுக்கு ஏற்ற லைட்டு கிடைக்கும். இப்போ அதுலேயே லைட் கலர் வந்து அந்த ஸ்கின் கலர்லேருந்து கொஞ்சம் பெயிண்ட் எடுத்து அதில் ஒயிட் மிக்ஸ் பண்ணி அதில் லைட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கோல்டன் ப்ரௌன் கலந்துருக்கோம், அதிலேருந்து ஸ்கின் கலர் கலந்துருக்கோம், அதுலேருந்து இப்போ அதில் ஹைலைட் பண்ணுறதுக்காக லைட் கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் டார்க்கு தேவை, அதனால் ரெட்டு தனியாக எடுத்து அது கூட கொஞ்சம் பிளாக், லேசாக பிளாக் விடும்போது டார்க் ப்ரௌன் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த டார்க் ப்ரௌனும் ஒரு சின்ன இடத்துல வரும் நோஸ்க்கு, அவுட்லைன் இதுகளுக்கு போடுறதுக்காக டார்க் ப்ரௌன் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே ஃபேஸ் வரைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு கோடு கொடுத்துட்டு அப்புறம் தான் நோஸ் எல்லாமே வரைவோம். இப்போ நம்மளுக்கு வந்து ப்ளைனாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அந்த ஸ்கின் கலரை அப்ளை பண்ணிக்கிறோம். இது ஃபஸ்ட்டு கோடு மாதிரி, ஃபஸ்ட்டு ஒரு கோட் பண்ணுறது மாதிரி அப்ளை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஃபேஸ் மாதிரி நான் அதிலேயே சும்மா லைட்டாக பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு நோஸ் வரையும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து புதுசாக நோஸ் வரைய கற்றுக்கிறவங்க தான், ஜீனியஸ்க்கு கிடையாது. இது புதுசாக வரையணும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம். அதனால் இப்போ எந்த இடத்துல கண் வரும், நோஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்காக அந்த ஃபேஸ்க்காக வரைஞ்சிருக்கேன். ஃபஸ்ட்டு சாக் பீஸில் அந்த மூக்குக்கு நேர ஒரு லைன் போட்டுக்கோங்க. மூக்கு வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு பெரிய வட்டம் சர்க்கிள் பண்ணிக்கோங்க.
இப்போ அந்த நோஸ்னுடைய ரெண்டு பக்கமும் சர்க்கிள் வந்து நீங்கள் அளவு எடுத்து போடணும் அப்படின்லாம் இல்லை, சும்மா நார்மலாக ஒரு சின்ன வட்டம். இப்போ இந்த சர்க்கிளுக்கு பக்கத்தில் ரெண்டு சின்ன வட்டம் போட போகிறோம். அந்த ரெண்டு வட்டமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல வரையும் போது மெதுவாக ஸ்லோவாக வரைஞ்சிக்கோங்க. வட்டம் வரலைனாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மெதுவாக ஸ்லோவாக பார்த்து வரைஞ்சிக்கோங்க. ரெண்டு வட்டமும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்கள் வரையும் போது அளவு எடுத்து அளவு எடுத்து கூட போட்டுக்கோங்க புதுசாக வரைகிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வட்டத்தில் ஒரு சின்ன பெண்டு மாதிரி போடுறோம் பாருங்கள், அது மூக்கினுடைய அந்த ஹோல் பகுதி வர்றதுக்காக. இது நோஸ் வரைய தெரியாதவங்களுக்கு தான், வரைய தெரிஞ்சவங்க சும்மா நார்மலாக வாட்டில் நோஸ் வரைஞ்சிடலாம். அப்போ அந்த ஒரு சின்ன பெண்டுக்காக இந்த ஒரு சின்ன கருப்பு போட்டுட்டு நீங்கள் மற்றதை அழிச்சிக்கோங்க. ஸோ வரைஞ்சது தெரியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த நோஸ்னுடைய மேல் பகுதி வரைக்கும் ஒரு நீள் வட்டம் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த நோஸ்னுடைய அந்த தடிமன் நம்மளுக்கு கிடைக்கும். போடும்போது கீழே வந்து லைட்டாக பெண்டாகி வரணும், ரொம்ப பெண்டாயிராமல் அதை சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்படி நோஸ் பார்க்கும்போது கரெக்டாக நோஸ் பார்க்கும்போது நேராக கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஒரு அவுட்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பெயிண்டில் பண்ணும்போது இப்போ நான் வரைஞ்சிருக்கிறது சாக் பீஸில் வரைஞ்சிருக்கேன், அது சீக்கிரம் அழிஞ்சிரும். அதனால் ஒரு அவுட்லைன் அந்த வட்டம் தெரிகிற மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடில் உள்ள வட்டம் நம்மளுக்கு தேவையில்லை, நல்லா தெரிகிற மாதிரி கோல்டன் ப்ரௌனில் கலர் வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌனோ டார்க் ப்ரௌனோ. இது உங்களுக்கு கண்ணு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கோட்டு ஆல்ரெடி வச்சுட்டான், நீங்களே பாருங்கள். அந்த ஃபஸ்ட் கோடு வந்து கொஞ்சம் லைட்டாக தெரியும். எப்போவுமே செகண்ட் கோடு வச்சுட்டு அதுக்கு பிறகு வாஷ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கோட்டு ஆல்ரெடி வச்ச கலருக்கும் இப்போ செகண்ட் கோட் வச்ச கலருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். திருப்பி நம்ம கலர் அது மேலே பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நான் யூஸ் பண்ணுற ப்ரஷ்லாம் பார்த்தீங்கன்னா சாதா ப்ரஷ் தான், அந்த செட் ப்ரஷ்ஷு கடையில் கிடைக்கும், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து பாயிண்ட் ப்ரஷ் ஒன்று வச்சுக்கோங்க. நம்ம இந்த அவுட்லைனு அதெல்லாம் பண்ணுறதுக்காக எப்போவுமே கையில் பாயிண்ட் ப்ரஷ் ஒன்று வேணும், சாதா ப்ரஷ் போதும். இப்போ வந்து நம்ம கலர் அப்ளை பண்ணிடலாம். அந்த அவுட்லைன் கோல்டன் ப்ரௌன் அப்ளை பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கலரு. இது வந்து நோஸ்னுடைய வெளிப்பகுதி, ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் கொஞ்சம் வெளிப்பகுதியில் தான் நீங்கள் வந்து அந்த அவுட்லைன் போடணும். ஏன்னா வெளிப்பகுதியில் கொஞ்சம் அகலமாக இருக்கும் டார்க்னஸ்ஸு, உள்பகுதி வந்து கம்மியாக இருக்கும். உள்ளே நீங்கள் டார்க் ரொம்ப வச்சிட்டிங்கன்னா நோஸ் ரொம்ப சின்னதாக தெரியும். அப்போ நான் அந்த டார்க்கில் வெளி வெளிப்பகுதியில் வைக்கிறேன் பாருங்கள்.
அது மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நோஸ்னுடைய கீழே அடிப்பகுதி கொஞ்சம் தடிமனாக வச்சுருப்பேன். ஏன்னா அந்த மூக்குக்கு கீழே உள்ள பகுதி கொஞ்சம் டார்க் விழுகும், நம்மளுக்கு ஒளி மேலே தான் அடிக்கும். அதனால் மூக்குக்கு கீழே உள்ள பகுதி கொஞ்சம் டார்க் விழுகும். அதனால் கீழே வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். அப்போ தான் அந்த உங்களுக்கு ஷேடோ தெரியும். இப்போ வாட்டர் கலருங்கிறதுனால கலர் வைக்க வைக்க உடனே வந்து ட்ரை ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறணும். இப்போ ஆயில் பெயிண்ட்டுனா உங்களுக்கு தேவையில்லை, ஒரு ட்ரிப் அப்ளை பண்ணாலே போதும். வாட்டர் கலருங்கிறப்ப நீங்கள் திரும்ப திரும்ப அப்ளை பண்ணிக்கிறணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஈரமாக இருக்கும். ஈரமாக இருக்கும்போது தான் வாஷ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ முதல்ல வெளிப்பகுதியில் வாஷ் பண்ணிடுங்க. வாஷிங் ரொம்ப முக்கியம். ஸ்லோவாக மெதுவாக வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் வாஷ் பண்ணுற கலர் வந்து அந்த இடத்துல தான் பிளெண்ட் ஆகணும், வேறு கலரில் போய் மிக்ஸ் ஆகிடக்கூடாது. அது மாதிரி மேலே அந்த லைன்லாம் தெரியக்கூடாது. வாஷ் பண்ணும்போது நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி வாஷ் பண்ணிடுங்க. அது மாதிரி நோஸ்னுடைய சைடு பகுதியிலையும் அதை நீங்கள் வாஷ் பண்ணுறது வந்து வெளியில் போயிடக்கூடாது. நீங்கள் அதுக்கான ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சைஸில் நோஸ் வரைகிறீங்களோ அந்த சைஸ் அளவு ப்ரஷ் வச்சுக்கோங்க. சரியாக வரலை அப்படின்னா திரும்ப திரும்ப கலர் வச்சு மிக்ஸ் பண்ணி திருப்பி அதே மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த கீழே உள்ள பகுதி கொஞ்சம் டார்க்கு தெரியும், மூக்குனுடைய அடிப்பகுதியில் கொஞ்சம் டார்க்கு கூட இருக்கும். அதே மாதிரியே வச்சுக்கோங்க. ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் டார்க்னஸ் இருக்கும், அப்போ தான் அந்த மூக்குனுடைய ஷேடோ தெரியும். இந்த மூக்குனுடைய மேல் பகுதி அந்த வட்டம் வந்து கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரியே வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நான் வாஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்ட பெரிய சர்க்கிள் இருக்குல்ல, அது வந்து லைட்டாக கொஞ்சம் சைடில் வரணும். மேல் பகுதியில் ஃபுல்லாக இப்படி எடுத்துடாமல் அந்த வட்டம் லைட்டாக பிரித்து காட்டுற மாதிரி நீங்கள் பண்ணணும். அப்போ தான் அந்த நோஸுனுடைய மேல் பகுதி நல்லா தெரியும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அதே லைட் கலரு நோஸ்னுடைய மேல் பகுதி ஃபுல்லாக இழுத்துடக்கூடாது. ஃபுல்லாக லைட் வச்சிடாமல் அந்த குழி மாதிரி இருக்கும்ல அந்த இடத்துல, அதுக்கு பிறகு இந்த வட்டம் போட்டோம்ல அந்த வட்டத்தினுடைய சென்ட்ரு பகுதியில் ஒயிட் வச்சிடக்கூடாது. இப்போ நம்ம வச்சுருக்கிற கலர் ஒயிட் இல்லை, ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்கின் கலர் எடுத்து அதில் லைட் வச்சு அப்படியே வாஷ் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வாஷிங் வந்து தெரியவே செய்யாது. அப்படி தெரியாத மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணால் தான் நல்லா நல்லா த்ரீ டி மாதிரி தெரியும். நீங்கள் வாஷ் பண்ணது அப்படியே ஒரு மாதிரி வார் வாராக தெரிஞ்சுன்னா அது நல்லா இருக்காது. இப்போ வந்து அந்த நோஸ்னுடைய சென்ட்ரு பகுதியில் ஒளி அடித்தா நம்மளுக்கு லைட்டாக புள்ளி புள்ளியாக தெரியும், அப்படி தானே? அது மாதிரி தெரியறதுக்காக நம்ம அந்த லைட் கலரை ஒரு ரெண்டு மூணு புள்ளி வச்சுட்டு ஒயிட்டு கொஞ்சோன்னு ஒயிட் எடுத்து அந்த சென்ட்ரு பகுதியில் லைட்டாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு சின்ன ப்ரெஷ் வச்சு அப்படி ஒயிட் வச்சு தெரியாமல் அந்த ஓர எட்ஜில் உள்ள லைட்டாக அப்படியே பிளெண்ட் பண்ணி விட்ருங்க. ரொம்பவும் நல்லா தெரிகிற மாதிரி இல்லாமல் சும்மா அந்த நம்ம வாஷ் பண்ண இடத்துல கொஞ்சம் ப்ரைட்டாக தெரிகிற மாதிரி ஹைலைட் பண்ணுறதுக்காக வச்சுட்ருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே நோஸ்னுடைய அடிப்பகுதியில் கொஞ்சம் கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற டார்க் ப்ரௌன் எடுத்து கொஞ்சம் அவுட்லைன் அப்படியே அவுட்லைன் கொஞ்சம் பார்த்து போடுங்க, மேலே ஏறிடாமல் அவுட்லைன் கரெக்டாக பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த டார்க் ப்ரௌன் எடுத்து அந்த நோஸ்னுடைய ஹோல்ஸு அது பார்த்திங்கன்னா அந்த வளைவு ஃபுல்லாக வளைஞ்சு வர இடத்துல இல்லாமல் கொஞ்சம் மேலேயே வளைஞ்சு வர்றது மாதிரி பண்ணிடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் அந்த இடத்துல கொஞ்சம் ஒழுங்காக லைன் சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஸ்கின் கலர் வச்சு லைட்டாக சரி பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து அந்த ஸ்கின் கலரில் கொஞ்சம் லைட்டாக அந்த டா லைட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மூக்குனுடைய கீழே அடிப்பகுதியில் நான் காட்டக்கூடிய அதே இடத்துல ஒரு சின்ன லைன் மாதிரி அந்த லைட் கலர் வச்சு ரொம்ப லைட் எடுத்துடாமல் அந்த ஸ்கின் கலர்லேயே கொஞ்சம் லைட் எடுத்து மிக்ஸ் பண்ணி அதே மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த பக்கமும் இந்த கலர் பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப ஒயிட் மாதிரி ஆயிடக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அந்த ஸ்கின் கலர் வச்சே கூட பண்ணலாம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம கோல்டன் ப்ரௌன் இருக்கிறதுனால நீங்கள் ஸ்கின் கலர் வச்சாலும் அது நல்லா தெரிய தான் செய்யும். அந்த ஸ்கின் கலர் கூட நம்ம லைட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கலரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் லைட்டாக எடுத்து அந்த நோஸ்னுடைய அடிப்பகுதி இடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அது ஜாயிண்ட் ஆகிடாமல் அந்த கோல்டன் ப்ரௌன் வச்சு லேசாக வாஷ் பண்ணி விட்ருங்க. இப்போ நோஸ்னுடைய கீழ்ப்பகுதி சும்மா லைட்டாக கோல்டன் ப்ரௌனில் லைட்டாக ஸ்கின் கலர் மிக்ஸ் பண்ணி இந்த நோஸுக்கு கீழே நம்மளுக்கு ஒரு குழி மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துக்காக பண்ணி விட்டு சைடில் அந்த ரெண்டு பக்கமும் லைட்டாக அந்த லைட் கலர் வச்சு ஒரு லைனு ரெண்டு பக்கமும். அவ்வளோதாங்க நோஸ், அவ்வளோதான். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ட்ரை பண்ணி பாருங்கள்.